இருமலுரோக முயலகன் வாதம் எரிகுணநாசி விஷமே நீரிழிவு விடாத தலைவலி சோகை எழுக்கள மாலை இவையோடே பெருவயிரீழை எரிகுலை சூலை பெருவலி வேறும் உள நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. வரும் ஒரு கோடி அசுரர் பதாதி மடிய அநேக இசை பாடி வரும் ஒரு கால வயிரவராட வடிசுடர் வேலை விடுவோனே. தருநிழல் மீதில் உரை முகலூர்தி தரு திருமாதி மணவாள. தருநிழல் மீதில் உரை முகிலூர்தி தரு திருமாதி மணவாள. சலமிடை பூவி நடுவினில் வீறு தனிமலை மேவு பெருமாளே. நோய்கள் பிறவிகள் தோறும் என்னை நலியாதபடி உனதாள்கள் அருள்வாயே. ஏ ஏ ஏ.